வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்நிகழ்வை உரிய நேரத்தில் ஒருங்கிணைத்து தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சகலகலா வல்லவர் நம்மவர் அண்ணன் kamalhaasan அவர்களே, உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களே, அண்ணன் வைகோ அவர்களே, பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களே, பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களே, அன்பு இளவல் வேல்முருகன் அவர்களே, தோழர் மு. வீரபாண்டியன் அவர்களே, தோழர் பெ. சண்முகம் அவர்களே, விடைபெற்று சென்றிருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, நன்றியுரை ஆற்றவிருக்கிற அண்ணன் ஏஜி மௌரியா அவர்களே, திரளாக கூடியிருக்கிற உலக நாயகனின் உள்ளம் நிறைந்திருக்கிற அன்பு நேயர்களே, தமிழ் சொந்தங்களே, என்னுடன் வருகை தந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். தேசம் தழுவிய அளவில் தொலைநோக்கு பார்வையோடு சமூக பொறுப்புணர்வோடு இந்த நிகழ்வை அண்ணன் kamalhaasan அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார். அவரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முதலில் எனது நெஞ்சார்ந்த பாராட்டுகளை அண்ணன் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தன் வாழ்நாள் முழுவதும் காந்தியடிகளை அரசியல் ரீதியாக கடுமையாக விமர்சித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். காந்தியடிகளோடு முரண்பட்டு காங்கிரசிலிருந்து வெளியேறி தனி இயக்கம் கண்டவர் தந்தை பெரியார். அந்த தலைவர்களோடு காந்தியடிகளை இணைத்து இந்த மூவரும் முப்பெரும் மாமனிதர்கள் இன்றைய காலத்தின் தேவையாக இருக்கிறார்கள் என்பதை இந்த நாட்டுக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஆளுமை மிக்க தலைவராக அண்ணன் kamalhaasan அவர்கள் விளங்குகிறார்.
இங்கே உரையாற்றிய தலைவர்களுக்கெல்லாம் அவர் வழங்கிய பரிசு, நடுவிலே காந்தியடிகள், இடதுபுறத்திலே பெரியார், வலதுபுறத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர். இதை மேலோட்டமாக பார்க்கிறவர்கள் முரண்பாடான ஒரு இணைப்பு என்றுதான் என்ன தோன்றும். நுட்பமாக பார்க்கிறவர்களால் மட்டும்தான் இது காலத்தின் தேவை என்பதை உணர முடியும். அதை உணர்ந்தவர் அண்ணன் kamalhaasan அவர்கள். எப்படி இவர்களை ஓரணியில் அல்லது ஒரே நேர்கோட்டில் நிறுத்த முடியும் என்கிற கேள்வி இயல்பாக எழுகிறது. நிறுத்த வேண்டிய தேவை உள்ளது. அப்படி ஒரே நேர்கோட்டில் இவர்கள் நிற்கிறார்கள், ஒரே புள்ளியில் நிற்கிறார்கள் என்பதும் உண்மை, வரலாற்று உண்மை, புறந்தள்ள முடியாத உண்மை. அந்த புள்ளியில் தான் அண்ணன் kamalhaasan அவர்கள் இந்த மகத்தான நிகழ்வை மறவோம் என்கிற பெயரில் ஒருங்கிணைத்திருக்கிறார். காந்தியடிகளே, உங்களை மறவோம், உங்கள் ஈகத்தை மறவோம், உங்கள் அர்ப்பணிப்பை மறவோம், இந்த நாட்டின் விடுதலைக்காக நீங்கள் ஆற்றிய பங்களிப்பை மறவோம் என்று அவருக்கு சொல்லுவதோடு அவரை படுகொலை செய்த சனாதன கும்பலுக்கும் நீங்கள் செய்த தேச துரோகத்தை மறவோம், உங்களை ஒருபோதும் மன்னிக்க மாட்டோம் என்று சொல்லுகிற ஒரு செய்தியாகத்தான் அண்ணன் அவர்களின் இந்த அரிய முயற்சி. இது மிகவும் நுட்பமான ஒரு அரசியல். காந்தியடிகளை சிறுமைப்படுத்துகிற கும்பல் இன்றைக்கு ஆட்சி அதிகார பீடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். காந்தியடிகளின் நன்மதிப்பை சிதைக்கிற கும்பல், காந்தியடிகள் மீது தேசம் வைத்திருக்கிற பிம்பத்தை தவிடுபடியாக்குகிற கும்பல், காந்தியடிகளின் தலைமையை ஏற்றுக்கொண்ட சர்தார் பட்டேலுக்கு வானுயர சிலை அமைத்து பட்டேல் தான் உயர்ந்தவர், காந்தி சிறியவர் என்று காட்டுகிற அற்ப முயற்சி செய்கிற கும்பல் கோலோச்சுகிற இந்த சூழலில் காந்தியடிகளின் பெயரில் 100 நாள் வேலை திட்டம் இருந்தது. அந்த பெயரையும் மாற்றுகிற அற்ப அரசியலை செய்கிற கும்பல் கோலோச்சுகிற இந்த சூழலில் பேச்சுக்கு பேச்சு, நாத்துராம் கோட்சே ஒரு தேச பக்தர், தேச தலைவர் என்று சொல்லுவதன் மூலம் காந்தியை படுகொலை செய்தது நியாயம் என்று நியாயப்படுத்துகிற கொலைகார கும்பலுக்கு எச்சரிக்கை விடுக்க வேண்டிய இந்த சூழலில் காங்கிரஸ் செய்ய வேண்டிய வேலையை அண்ணன் kamalhaasan செய்து கொண்டிருக்கிறார். தேசிய அளவில் காந்தியை மீண்டும் உயர்த்தி பிடிக்க வேண்டிய தேவை உள்ளது. காந்தியடிகளின் அர்ப்பணிப்பை மீண்டும் புதிய தலைமுறையினருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய தேவை உள்ளது. காந்தியடிகளை ஏன் நாத்துராம் கோட்சே சுட்டுக் கொன்றான்? யார் அவன்? அம்பேத்கரின் பெயரில் இயக்கம் கண்டவனா? அம்பேத்கரின் சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டவனா? அல்லது பெரியாரின் அரசியலை உள்வாங்கிக் கொண்டவனா? அல்லது மார்க்சியத்தை பேசியவனா? இல்லை, காந்தியடிகள் ஏற்றுக்கொண்ட கொள்கையை ஏற்றுக்கொண்டவன் தான். இந்து மதத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்தான் காந்தியடிகள். இந்து இசத்தை ஏற்றுக்கொண்டவர் காந்தியடிகள். ஹரே ராம் ஹே ராம் ஹே ராம் என்று தனது இறுதி மூச்சு வரையில் அந்த ராமரின் பெயரை உச்சரித்தவர்தான் காந்தியடிகள். நாத்துராம் கோட்சே சுட்டு கொன்ற போது கூட, மண்ணில் சரிந்து விழும் போது கூட ஹே ராம் என்று அந்த ராமனை எப்போதும் எண்ணிக்கொண்டே இருந்தவர்தான் காந்தியடிகள். அப்படிப்பட்ட தீவிரமான ராம பக்தரை, இந்துத்துவ பற்றாளரை, சனாதனத்தின் மீது நம்பிக்கை உள்ளவரை, அடுத்த பிறவி உண்டு என்கிற நம்பிக்கை உள்ளவரை நாத்துராம் கோட்சே ஏன் சுட்டுக் கொன்றான்? இந்து மதத்தையும் அதன் கோட்பாடுகளையும் மிக கடுமையாக விமர்சித்த அம்பேத்கரை நோக்கி அவன் துப்பாக்கி நீளவில்லை. காந்தியடிகளையும் காங்கிரசையும் ஒழிக்காமல் விடமாட்டேன் என்று சபதம் ஏற்றுக்கொண்ட பெரியாரை நோக்கி அவனது துப்பாக்கி நீளவில்லை. இந்து மதத்தின் மீது தீவிரமான பற்று கொண்டிருந்த, சனாதனத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருந்த, இம்மை மறுமை கோட்பாட்டில் நம்பிக்கை கொண்டிருந்த காந்தியடிகளை அவன் சுட்டுக் கொன்றதற்கு என்ன காரணம்? இதுதான் மிக முக்கியமான புள்ளி.
இதைத்தான் இந்த இளைய தலைமுறையினருக்கு, புதிய தலைமுறையினருக்கு, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ளவர்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த புள்ளியில் தான் பெரியாரும் அம்பேத்கரும் காந்தியடிகளும் ஒரே புள்ளியில், இந்த புள்ளியில் தான் நிற்கிறார்கள், சேர்ந்து நிற்கிறார்கள். அது என்ன புள்ளி என்றால், காந்தியடிகள் எவ்வளவு தீவிரமான மதப்பற்றாளராக இருந்தாலும், கடவுள் நம்பிக்கை உள்ளவராக இருந்தாலும், வைணவ கோட்பாடுகளின் மீது ஈடுபாடு உள்ளவராக இருந்தாலும், ராமரின் பக்தராக இருந்தாலும், அவரிடத்தில் ஒரு அரசியல் நிலைப்பாடு, உறுதியான நிலைப்பாடு, தெளிவான நிலைப்பாடு, தொலைநோக்கு பார்வையுள்ள நிலைப்பாடு இருந்தது. அதுதான் அந்த புள்ளிதான் செக்யூலரிசம் என்கிற மதச்சார்பின்மை. மதம் வேறு, அரசு வேறு. அரசு விவகாரங்களில் மதம் தலையிடக்கூடாது, மத விவகாரங்களில் அரசு தலையிடக்கூடாது, மதத்திற்கான சுதந்திரத்தை அரசு கட்டுப்படுத்தக்கூடாது, அரசு மதம் சார்ந்து இயங்கக்கூடாது. இந்த நிலைப்பாட்டில் காந்தியடிகள் தெளிவாக இருந்தார். இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் நிலைப்பாடு. இதுதான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் அரசியல் நிலைப்பாடு. நாடு விடுதலை பெற்றுவிட்டது. ஆங்கிலேயர்களை விரட்டிவிட்டோம். இந்தியர்களாய் காந்தியடிகளின் தலைமையில் அணி திரண்டோம். எத்தனை மதங்கள் இருந்தாலும், எத்தனை மொழிகள் இருந்தாலும், எத்தனை கலாச்சாரங்கள் இருந்தாலும், இந்த பன்மைத்துவம் சிதையாமல் சிதறாமல் இந்தியர்களாய் ஒன்று சேர்ந்து வெள்ளையர்களை விரட்ட வேண்டும், ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை விரட்டி அடிக்க வேண்டும் என்கிற காந்தியடிகளின் அந்த இலக்கிற்கு இந்திய மக்கள் அனைவரும் தோள் கொடுத்து நின்றார்கள். அவரது தலைமையை ஏற்றுக்கொண்டு அணி திரண்டார்கள். நாடு விடுதலை பெற்றது. அமைய போகிற அரசு புத்தம் புதிய அரசு, நாமே நம்மை ஆண்டு கொள்வதற்கான இறையாண்மை கொண்ட அரசு, எப்படிப்பட்ட அரசாக அமைய வேண்டும்? இந்த கேள்வி எழுகிற போது அந்த கேள்விக்கு விடை தேட வேண்டிய விவாதம் கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி, அரசியல் நிர்ணய சபையில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. கடவுளின் பெயரால் நாங்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று அந்த அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில், பிரியாம்பிளில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள்.
இப்போது பதவி ஏற்கிற போது சில பேர் உளமாற உறுதி ஏற்கிறேன் என்று ஏற்றுக்கொள்வார்கள், சில பேர் கடவுளின் பெயரால் உறுதி ஏற்கிறேன் என்று சொல்லுவார்கள். அதை போல இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் என்கிற முகப்புரையில் கடவுளின் பெயரால் என்ற வார்த்தை இடம்பெற வேண்டும் என்று விவாதித்தார்கள். இந்தியா a Hindu nation, இது இந்துக்களின் தேசம் என்ற சொற்றொடர் இடம்பெற வேண்டும் என்று விவாதித்தார்கள். இந்தியாவுக்கு அரச மதம் வேண்டும், ஹிந்து இசம் என்பது ஸ்டேட் ரிலீஜன் என்ற சொற்றொடர் இடம்பெற வேண்டும் என்று விவாதித்தார்கள். இவை அனைத்தும் நிராகரிக்கப்பட்டு கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும், கடுமையாக கருத்து மோதல்கள் இருந்தாலும், அம்பேத்கரும் காந்தியடிகளும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் ஒரே புள்ளியில் நின்றார்கள். அதுதான் இந்த அரசு, புத்தம் புதிய அரசு, நம்முடைய அரசு, இந்திய அரசு, மத சார்பற்ற அரசு. இதை ஏற்றுக்கொள்ள முடியாத சங் பரிவார் கும்பல் தான் அன்றைய இந்து மகா சபை, அன்றைய RSS கும்பல். காந்தியடிகளை விட்டு வைக்க கூடாது, இவர் இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒரே மண்ணால் செய்யப்பட்ட வனையப்பட்ட பானை, வெவ்வேறு பானைகள் என்கிறார். இந்துக்களும் முஸ்லிம்களும் சகோதரர்கள் என்கிறார். சகோதரத்துவத்தை பேசுகிறார், நல்லிணக்கத்தை பேசுகிறார், ஒற்றுமையை பேசுகிறார். இவரை விட்டு வைக்க கூடாது. இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒருவரை ஒருவர் வெட்டி படுகொலை செய்து ரத்த ஆறு ஓடுகிற நிலையில் நாடு பிரிவினையை சந்தித்த சூழலில் பாகிஸ்தானுக்கு இந்தியா புதிய ஒரு தேசத்தை கட்டமைப்பதற்கென்று ஒரு நிதியை தர வேண்டும் என்கிற ஒப்பந்தம் ஏற்பட்டு முதல் தவணை, இரண்டாவது தவணை என்று தவணை தவணையாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடைசி தவணையை வழங்க காலதாமதமான நிலையில் அந்த போர் சூழலிலும் வன்முறை வெறியாட்டம் நடந்த சூழலிலும் காந்தியடிகள் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். நேரு அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார். ஒப்புக்கொண்டபடி பாகிஸ்தானை நிறுவுவதற்கு கடைசியாக தர வேண்டிய தவணை தொகையை தர வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதுவெல்லாம் RSS Sangh Parivar கும்பலுக்கு எரிச்சலை தந்தது. இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலே பகைமை மேலும் வளர வேண்டும் என்று விரும்பிய கும்பல் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை அப்போதே தொடங்கிவிட்டார்கள். அதற்கு இவர் ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்ட அந்த கும்பல் நயவஞ்சகத்தோடு கைகூப்பி தொழுது கொண்டே சென்று 2-3 அடி இடைவெளியில் அவருடைய நெஞ்சை குறிவைத்து சுட்டு படுகொலை செய்தார். தோழர்களே, காந்தியடிகள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டதற்கு ஒரே ஒரு காரணம் செக்யூலரிசம் என்கிற கோட்பாட்டில் அவர் உறுதியாக இருந்தார் என்பதுதான். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடுகளுள் ஒன்று செக்யூலரிசம், இரண்டாவது புளூரலிசம் பன்மைத்துவம், மூன்றாவது பெடரலிசம். பல மாநிலங்கள் இருந்தாலும் அந்த மாநிலங்களின் ஒன்றியமாக இந்த அரசு, டெல்லி அரசு இருக்க வேண்டும் என்கிற பெடரலிசம். இந்த கோட்பாடுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். செக்யூலரிசம் என்கிற வார்த்தை அதிலே இல்லை, ஆனால் அந்த கோட்பாடுகள் இடம்பெற்றன. இந்த சூழலில் தான் காங்கிரசோடு இன்றைக்கு நாம் ஏன் நிற்கிறோம் என்பதற்கு உரிய காரணம் இருக்கிறது. காங்கிரசோடு நமக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், காந்தியடிகளோடு முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் இந்த தேசத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற செக்குலரிசத்தை பாதுகாப்பதில் நேரு காட்டிய அக்கறை, காந்தியடிகள் காட்டிய அக்கறை, அதை தொடர்ந்து இந்திரா காந்தி அம்மையார் காட்டிய அக்கறை. 1976 மிசா என்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்தார், Maintenance of Internal Security Act. அது மிக மோசமான ஒரு சட்டம் தான், ஆள் தூக்கி சட்டம் தான், இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகளை வேட்டையாடிய சட்டம் தான், நெருக்கடி நிலைதான். அதை விமர்சிக்கிறோம் என்றாலும் அந்த சூழலில் இந்திரா காந்தி அம்மையார் செய்த மிக முக்கியமான வரலாற்று சிறப்புக்குரிய செயல், இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் திருத்தம் கொண்டு வந்து இப்படி ஒரு கும்பல் எதிர்காலத்தில் வரும், அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவார்கள், இவர்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தை மதிக்க மாட்டார்கள், தூக்கி எறிந்து விடுவார்கள் என்ற நிலையை உணர்ந்து 76 ஒரு திருத்தம் கொண்டு வந்து செக்யூலர் சோசலிஸ்ட் என்கிற இரட்டை சொற்களை அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையிலே இணைத்தவர் இந்திரா காந்தி அம்மையார். இல்லாமல் இருந்த சொல்லை செக்யூலரிசம், இல்லாமல் இருந்த இன்னொரு சொல்லை சோசலிசம். இந்த இரண்டும் பிஜேபிக்கு பிடிக்காது, பாசிஸ்டுகளுக்கு பிடிக்காத வார்த்தை இது, பாசிச கும்பலுக்கு பிடிக்காத சொற்கள். இந்த இரண்டையும் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் இருந்து நீக்க வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி வழக்கு தொடுத்தார் உச்ச நீதிமன்றத்திலே. பிஜேபியில் இருந்த போது இருக்கிறார் இப்போதும்.
இந்த இரண்டு சொற்றொடர்கள் இன்றைக்கும் அவர்களுக்கு நெருடலாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு துணிச்சலான நிலைப்பாட்டை எடுத்தவர் இந்திரா காந்தி அம்மையார். அவரை தொடர்ந்து அதே நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தவர் ராஜீவ் காந்தி. அவரை தொடர்ந்து அதே நிலைப்பாட்டில் இன்றைக்கு உறுதியாக நிற்பவர் ராகுல் காந்தி. ஆகவேதான் லோக்சபாவிலே அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடித்துக் கொண்டு இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்று உறுதிமொழி ஏற்றார் ராகுல் காந்தி. செல்லும் இடமெல்லாம் இன்றைக்கு உயர்த்தி பிடிக்கிறார் அரசமைப்பு சட்டத்தை. என்ன காரணம்? அந்த அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற உயிர் மூச்சு கோட்பாடுகளில் மிக மிக முதன்மையான ஒரு கோட்பாடு செக்யூலரிசம். இதுதான் இந்தியாவின் விவாத பொருளாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. ஒரு கும்பல் செக்யூலரிசத்திற்கு எதிரானது, இன்னொரு அணி செக்யூலரிசத்திற்கு ஆதரவான அணி. இன்றைக்கு அண்ணன் kamalhaasan தலைமையிலே இங்கே கூடியிருக்கிறோமே நாம், மறவோம் நிகழ்வில் கூடியிருக்கிறோமே நாம், திமுக தலைமையிலான கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் தேர்தலுக்கு முன்பாக ஒரே மேடையில் ஏறுகிற நிகழ்வாக இந்த வரலாற்று நிகழ்வு இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இதனை தொடங்கி வைத்திருப்பவர் அண்ணன் kamalhaasan அவர்கள். அவர் வெறும் நடிகர் அல்ல, அவர் வெறும் தொழில்முறை நடிகர் அல்ல, அவர் வெறும் ஒரு இயக்கத்தின் தலைவர் அல்ல. அவருக்கு ஒரு தேசிய பார்வை இருக்கிறது, அவருக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது, அவருக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்கிறது, அவருக்கு ஒரு அரசியல் கடமை இருக்கிறது. அது இந்த தேசத்தை பாதுகாப்பது, மத சார்பற்ற அரசாக இதை பாதுகாப்பது, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது. அதற்கு இன்றைய காலத்தின் தேவை காந்தியடிகளின் அரசியல் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். அதனால் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறார். அவரை நெஞ்சார பாராட்டி இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக எனது மனமுவந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய புரட்சி உரைக்கு நன்றி அண்ணா. அண்ணன் தொல் திருமா அவர்களுக்கு நம்மவரின் அன்பு பரிசு. அதுக்கப்புறம்.